வணக்கம் அனைவருக்கும். இன்று எங்கள் நிகழ்ச்சியில் இரண்டு போட்டியாளர்கள் உள்ளனர். ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்வோம். இங்கே குவென்டின். அவர் சாக்லேட் உணவுகளை சமைத்து வண்ணமயமான உணவுகளுடன் வாழ்வார். சரி சரி சரி, நாமே தொடங்கலாம். ஆனால் நமக்கு கேவின் மற்றும் பிரபலமான விமர்சகர் மற்றும் பாட்டி இருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் உணவுகளை பரிசீலிப்பார்கள்.
சரி, இங்கே மெனு உள்ளது. அவர்கள் என்ன தேர்வு செய்கிறார்கள் என்று பார்ப்போம்.
இல்லை. இன்னும் என்ன இருக்கிறது? ஓ, பர்கர் எப்படி? ஆமாம், அருமை. என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். எனக்கு ஒரு பன் வேண்டும். அதற்கு நுடெல்லா ஊற்றுகிறேன். மேலும் அற்புதம்! இப்போது எனக்கு ஒரு சாக்லேட் பன் கிடைத்து விட்டது. சாக்லேட் உள்ள வைக்கிறேன். கிண்டர் புவேனோ சாக்லேட் சிரப். அதை ஒரு பனுடன் மூடுகிறேன். தயார்.
என்னிடம் ஒரு சிறந்த யோசனை உள்ளது. நான் பல நிற நுடெல்லாவை எடுத்து பன்களை மேல் ஊற்றுகிறேன். இப்போது சில பேரி கிரீமை பயன்படுத்துகிறேன். மேலே கமீஸ் எல்லாவற்றிலும் சிரப் ஊற்றி இரண்டாவது பன்னுடன் மூடுங்கள். முதல் பர்கர் தயாராகிவிட்டது. இப்போது நீல கிரீம், சுவையான காய்கறிகள் பன்னுடன் மூடுங்கள் மற்றும் கடைசி பர்கர். கிரீமை பயன்படுத்தி டோனட்டில் வைத்து மரம் சர்க்கரை பாகும் சில ஸ்ட்ராபெரிகள் மற்றும் ஒரு பன் எல்லாம் தயார்.
குவென்டின், உன் செயல்பாடு சிறப்பாக இல்லை. லிவின் பர்கர்களை பாருங்கள். லிவ், நீ எப்படி இத்தனை ஆடம்பரமான பர்கர்களை உருவாக்கினாய் என்பதை எங்களிடம் சொல்லு.
ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? சரி, எனக்கு தெரியும். மிகவும் மோசமான பொருட்களை எடுத்துக்கொள்வோம். காரமானது, அருவருப்பானது மற்றும் மிகவும் புளிப்பானது. வெற்றி எனக்கு தான்.
நன்றாக, எங்கள் சமையலர்கள் தயாராக உள்ளனர்.
நாங்களும் சேர இருக்கிறோம்.
பாட்டி, இங்கே உங்களுடைய கையுறைகள்.
என்னுடையது எனக்கு உண்டு. நான் அவற்றை எனக்கு தானே கட்டினேன்.
சரி, இது ஒரு மோசமான முடிவு அல்ல, ஆனால் இது சிறந்த தேர்வு அல்ல என்று எனக்கு ஏதோ சொல்லுகிறது.
லிவின் பர்கர்களை முயற்சிக்கலாம். அழகாக இருக்கிறது. ஹோம், ஓ, எவ்வளவு மோசமான சுவை!
ஓ, கமிஸ், இது மிகவும் புளிப்பு.
சிவப்பு ஒன்று. ஓ, என் வாய் எரிகிறது. வாவ்! நான் அதை தாங்க முடியவில்லை.
அவர்களுடன் என்ன நடக்கிறது? நாம் என்ன செய்யலாம்?
ஓ, இது முடிந்து விட்டது.
எனக்கு உடம்பு சரியில்லை. அந்த பர்கரில் என்ன இருந்தது?
அது பயங்கரமாக இருக்கிறது. சரி, இந்த சுற்றில் குவென்டின் வெற்றியாளர். அவர் சாக்லேட் உணவுகளை தயாரித்துள்ளார். வாழ்த்துக்கள் என் நண்பரே.
ஆமாம், நான் சிறந்தவன் என்று எனக்கு தெரியும்.
ஏய், அது எனது.
நீங்கள் இன்னும் வெற்றியாளராகவே இருக்கிறீர்கள். இந்த சுற்றில சிறந்த சமையல்காரராக குவென்டின் இருக்கிறார். அடுத்த சுற்றில் சந்திப்போம்.
மிஸ்டர் ஹோஸ்ட், நீங்கள் ஹோஸ்ட் செய்ய போகிறீர்களா?
ஆஹா, சரி. இப்போது இரண்டாவது சுற்றுக்கு நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? ஓ, ஒரு கேக். அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள்.
சரி, நான் ஒரு அற்புதமான யோசனையை கண்டுபிடித்தேன். எனக்கு ஒரு வட்ட வடிவ மோல்ட் தேவை. அதில் ஓரியோக்களை நிரப்பி துகள்களாக உடைக்கிறேன். என் குத்துச்சண்டை கையுறை எப்போதும் எனக்கு உதவுகிறது. அற்புதம், நான் முடித்து விட்டேன். மன்னிக்கவும் லிவ், உன்னை பயமுறுத்தி இருந்தால். எனக்கு ஓரியோ கேக் தயார். கொஞ்சம் சாக்லேட் கிரீம் பிழிந்து விடுகிறேன். மேலே இன்னொரு கேக் மற்றும் மேலும் சாக்லேட் கிரீம். லிவ், நீ இப்போது சமையல் தொடங்கலாம்.
சரி, இந்த கேக் பெட்டியை திறக்க வேண்டும். ஓ, ஏதோ தவறாகிவிட்டது.
என்ன? இது எங்கிருந்து வந்தது? இது எல்லாவற்றையும் கெடுத்து விட்டது.
ஆப்ஸ். இது எனது. மன்னிக்கவும் குவென்டின். சரி சரி சரி, நான் அற்புதமான ஒன்றை செய்ய போகிறேன். இது தயார்தானா?
ஆம், இது சரியான வானவில் கேக். கொஞ்சம் கிரீம் சேர்க்கிறேன்.
என் எதிர்கால கேக்கை சேர்ப்போம்.
ஓ இல்ல. நியமங்கள் மேட். நமக்கு நியமங்கள் இருக்கின்றன. நீங்கள் வண்ணமயமான உணவுகளை தயாரிக்க வேண்டும்.
பாருங்கள், வண்ணமயமான சிறுதுளிகள். ஓ, கேக்கில் இல்லை.
உண்மையில் இது சிறந்ததாக இருக்கிறது. அடுத்தது கிரீம். அதை கொஞ்சம் அதிகமாக தேவை. எல்லாவற்றையும் சமமாக்கி மேலே கொஞ்சம் ஸ்பிரிங்கிள்ஸ், அடுத்த லேயரை போட்டு மூடுங்கள். நன்றி.
ஓ ஹா, வணக்கம். நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். என் கேக்கை அலங்கரிக்கிறேன்.
குவிண்டன், நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டும், சரியா? ஓ, அவை ருசியான சுவைகள்.
எனக்கு தெரியும், அவை சிறந்தவை. ஓ,
அது முடிந்துவிட்டது.
ஏய், ஓ, இங்கிருந்து விலகியிரு. நான் சிந்திக்க வேண்டும். ஹூம், எனக்கு கிடைத்துவிட்டது. எனக்கு பல்வேறு சாக்லேட் இனிப்புகள் கொண்ட ஒரு கூடை இருக்கிறது. நான் அவற்றால் கேக்கை இப்போதே அலங்கரிக்கிறேன். டோப்லரோன், கிட்கேட், என் கேக் தயார்.
அலங்காரத்திற்காக என்ன செய்யலாம்? எனக்கு தெரியும். நான் ரெயின்போ கமீஸ் பயன்படுத்தலாம். அதை மேல் வைக்கலாம். இப்போது நான் ஹேர் ட்ரையரை எடுத்து மார்மலேடை உருக்குகிறேன். வாவ், இதர கீழே பாய்ஸ். எனக்கு பிடிச்சிருக்கு. எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. தயவு செய்து இதை முயற்சி செய்யுங்கள்.
Whom Gertie Turgray I'll green try the start will slay some of the salam party sorry rainbow ஒன்றை தொடங்குங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
எனக்கு இது பிடிக்கும். இது மிகவும் நல்லது. சாக்லேட் பதிப்பு பற்றி என்ன?
அருமையாக இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த கேக்கை ஒரு புரோக்கோலி துண்டு சேர்த்து மேம்படுத்தலாம். இவ்வாறு இது சுவையாக மட்டுமல்ல, ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஓ டேனி, நீ செய்யவா?
புரோக்கோலியுடன் ஒருபோதும் இல்லை. நான் இந்த இரண்டு துண்டுகளை எடுக்கிறேன். இது மிகவும் நல்லது. கேவின், நீ என்ன சொல்கிறாய்?
ஒவ்வொரு கேக்கும் நன்றாக பார்க்க வேண்டும். ஒரு வண்ணமயமானது நன்றாக தெரிகிறது. கிரீம் சாப்பிடக்கூடியது. சாக்லேட் கேக் எப்படி?
சிறிது முயற்சிப்போம். ஹூம், அருமை. இப்போது நான் ஒரு துண்டை வெட்ட முடியும்.
அப்படியா? ஒன்றின் மேல் ஒன்றாக தட்டில் வைக்கிறார்கள். அதை ஒன்றாக முயற்சிப்போம். ஆம்.
இது சிறப்பாக இருக்கிறது.
அருமை, அருமை, அருமை. நீங்க நல்ல வேலை செய்தீர்கள். மதிப்பெண் 1க்கு 1.
வெற்றி நட்பில் உள்ளது.
கைஸ், இந்த வீடியோவுக்கு லைக் செய்ய மறக்காதீர்கள். கீழே கருத்து இடவும் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் சந்திப்போம். ஹை.